வணக்கம் அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R. Ramesh, Prajapati financial astrologer. நாம் வார பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம், அதாவது 19.5.2025 திங்கட்கிழமையிலிருந்து 25.5.2025 ஞாயிற்றுக்கிழமை வரையுள்ள வார பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த வார பலன்களை பார்க்கும்போது கோச்சாரங்களின் அடிப்படையில் கிரகங்கள் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதலில் பார்த்து கொள்வோம். ரிஷப லக்னத்திலே சூரியனும் புதனும் அமர்ந்திருக்க, மிதுனத்திலே குரு அமர்ந்திருக்கிறார், கடகத்திலே செவ்வாய், கேதுவானவர் சிம்ம ராசிக்குள்ளே இருக்கிறார், கும்ப ராசிக்குள்ளே ராகு அமர்ந்திருக்க, சனியும் சுக்கிரனும் ஒருங்கே அமர்ந்த மீன ராசியாக இந்த வாரத்தில் கோச்சாரங்கள் இருக்கிறது. சந்திரன் திருவோண நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் என்ற மகர மண்டலத்திலே பிரவேசிக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அதில் இன்னொரு சூட்சமம் என்னன்னாக்க, இந்த வாரத்திலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்காது, கேதுவுடைய நட்சத்திரம் இருக்காது, சூரியனுடைய நட்சத்திரம் இருக்காது அப்படின்னு புரிஞ்சு கொள்ளவும். அப்போ இந்த மூணு பேருக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல பெரிய தாக்குதல்கள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது புரிந்து கொண்டால் இன்னும் சுலபமாக இருக்கும். இந்த வாரத்திலே சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் தான் நமக்கு இந்த வாரம் பிறக்கிறது. திருவோண நட்சத்திரம்ங்கிறது விஷ்ணுவுடைய நட்சத்திரம். விஷ்ணுவின் அனைத்து விதமான பலன்களையும் நம்ம பெற வேண்டும் என்றாலே அவருடைய நட்சத்திரத்தினன்று நாம் உபாசனை செய்வது ரொம்ப முக்கியமான விஷயமாகும். அதெல்லாம் நமக்கு என்ன கிடைக்கும்னா சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பு உண்டு. தூப்புல் வேதாந்த தேசிகன் அப்படிங்கிற நம்ம காஞ்சி இருக்கக்கூடிய தேசிக அவர் 650 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவா, அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, நீங்கள் அப்படியே பெருமாளை சரணாகதி அடைந்து விடுங்கள், அதனாலே உங்களுக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அதுவும் திருவோண நட்சத்திரத்துல நம்ம அவரை சரணடையும் போது அனைத்தும் நன்றாக இருக்கும்னு ஒரு குறிப்பை மனதில் வைத்துக் கொள்வோம். அடுத்த வாரத்தில் 20ஆம் தேதி அன்று அஷ்டமி வருகிறது. அந்த அஷ்டமி திதியானது காலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. காலாஷ்டமி அப்படின்னாலே பைரவனுக்கு சிவபெருமானுக்கு மிகுந்த உகந்த காலம். அந்த காலாஷ்டமியின் போது நாம் என்ன செய்யலாம்? நம்ம காசிக்கு போகிறோம், அங்கே போய் என்ன பண்ணுறோம்? பைரவரை பார்க்கிறோம். அந்த பைரவர் நமக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறார், காலத்தையே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறார், பார்க்குறோம் இல்லையா? அப்படி மரண பயத்தை நீக்கக்கூடியவர், வரக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியவர், கடன் போன்ற பாவங்களை நம்ம விட்டு போக்கக்கூடியவர் அப்படின்னு காலாஷ்டமியுடைய தாற்பயம் உண்டு. ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாடி கொம்புன்னு ஊரில் அந்த ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நம்ம ஒர்ஷிப் பண்ணுவாங்க, பார்த்துருப்போம். அந்த பைரவரை ஒர்ஷிப் பண்ணும்போதும் மற்ற அஷ்ட பைரவரை ஒர்ஷிப் பண்ணும்போதும் நமக்கு அத்தனை விதமான பலன்களும் உண்டு. அதுவும் இந்த காலாஷ்டமி போது அட்லீஸ்ட் 2 விளக்கை கொண்டு போய் சாமிகிட்ட ஏற்றி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதொரு பலன் உண்டு அப்படிங்கிறதையும் குறிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷம் அப்படின்னு இருக்கு. இந்த மாதத்தில் 2 சனி பிரதோஷம் பார்த்துட்டோம். முதல் சனி பிரதோஷம் போன வாரம் நடந்தது. இப்பொழுது வரக்கூடியது 24ஆம் தேதி சனி பிரதோஷம். சனி பிரதோஷமும் அப்படித்தான், நம்மளுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்வதற்காக எல்லா விதமான தோஷம், பிற தோஷம்னா என்னது, எல்லா விதமான தோஷத்தையும் தீர்க்கக்கூடியவர். கலத்திர தோஷத்திலிருந்து, பித்ரு தோஷத்திலிருந்து, கர்ம தோஷத்திலிருந்து எத்தனை விதமான தோஷங்கள் நம்மளை தாக்கியிருந்தாலும் இந்த சனி பிரதோஷத்துடன் நாளிலே நீங்கள் வைஷ்ணவராயிருந்தால் நரசிம்மருக்கு உபவாசம், சைவராயிருந்தால் சிவனுக்கு உபவாசம் இருந்து அவரை சாயங்கால வேளையில், அந்த பிரதோஷ காலங்கிறது சாயங்கால வேளையில் வரும். ஏன் சாயங்கால வேளையில் வரணும்னா, நரசிம்மர் மூர்த்தி 4:30லேருந்து 6 அப்படிங்கிற அந்த சந்தியா வேலையில தான் அவர் உதிக்கிறார். இரண்யாட்சகன் அப்படி தான் கேட்குறான் வரமே, எனக்கு வெளிச்சம் இருக்கக்கூடாது, இருட்டும் இருக்காது, அந்த நேரத்தில் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்தில் இந்த நரசிம்ம உக்ரகர் மூர்த்தியானவர் பிரகலாதன் என்ற இந்த அடியார்களால் நமக்கு எல்லாருக்கும் உலகம் எல்லாம் எல்லா உயிர்க்கும் அனுகிரகம் செய்வதற்காக எல்லா இடத்திலும் வியாபகம் செய்து கொண்டிருக்கிற நரசிம்மமூர்த்தி வருகிறார். அவர் ரிண ரோக சத்ரு என்ற அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அவர் தீர்வு கொடுப்பார். அப்படின்னா ரிணம்னா நமக்கு கடன், ரோகம்னா மருந்து செலவுகள், சத்ருனா எதிரி. இதிலிருந்து விடுதலை கிடைக்கணும்னா இந்த சனி பிரதோஷத்தை நாம் பூஷிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சிவனடியார்களாக இருப்பவர்கள் நந்தி தேவர்கிட்ட போய் நம்ம வேண்டிக்கிறோம், எனக்கு சிவனின் அருளாலே அனைத்து விதமான பாபங்களும் என்னுடைய கஷ்டங்களும் நீங்க வேண்டும் அப்படின்னு கேட்க போகிறோம். அப்படி கேட்கும்போது நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு சென்று அவருக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து விட்டு அப்படியே நந்தியின் மூலமாக அந்த கொம்புக்கிடையிலே நம்ம சிவனுடைய அபிஷேகத்தை பார்த்து அவருடன் சேர்ந்து நாம் உலா வரும்போது நமக்கான பாபங்கள் என சிவகணங்களாய் மாறிவிடுகிறோம் என்று தாற்பயம். அப்போ சிவகணங்களாய் மாறும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளும் சிவனின் அடியாரானதனால் நமக்கு பாபங்கள் விளக்கப்படுகிறது அப்படிங்கிற கோட்பாட்டில் தான் இந்த சனி பிரதோஷத்தை ரொம்ப முக்கியமாக வைத்திருக்கிறார்கள். அதனாலே இந்த சனி பிரதோஷமும் இந்த வாரத்தில் இருப்பதனாலே இதுவும் விசேஷமாக இருக்கிறது என்று அனைத்து விதமான நல்ல காரியங்களுக்கும் இந்த வாரம் நமக்கு அனுகூலமாகவும் அனுசரணையாகவும் நல்ல விதத்திலும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்க போகிறது என்று தெரிந்து கொள்வோம். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணுங்கள். வாழ்க வளத்துடன்.